தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் திருப்பூர், தொகுதி பல்லடம். வாக்காளர்கள் நான்கு லட்சத்து பத்தாயிரத்து எழுபத்தி ஓரு பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா, நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கிரியை செய்ய வல்லவரே, எங்களுக்கு அறியாததும் எட்டாததுமான காரியங்களை எங்களுக்கு அறிவிக்கிறவரே, மகா மகத்துவமானவரே, அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். அப்பா, தேர்தல் ஆணையத்திற்காக, அதிகாரிகளுக்காக, அலுவலர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல பாதுகாப்பு இவர்களுக்கு உண்டாகட்டும். எந்த தடையுமின்றி தன்னுடைய ஊழியங்களை நேர்த்தியாய் செய்ய ஆண்டவரே இவர்களுக்கு பலன் உண்டாகட்டும். எப்பொழுதும் ஆண்டவரே அப்பா சமயத்திற்கு ஏற்ற ஞானம் இவர்களுக்கு உண்டாகட்டும். ஞானம் நிறைந்த ஆலோசகர்களால் தலைவர்கள் சூழ்ந்திருக்கிற அனுபவங்கள் உண்டாகட்டும். ஆண்டவரே, எந்த விதமான ஆண்டவரே அப்பா தடையும் ஆண்டவரே இல்லாதபடிக்கு நேர்த்தியாய் இவர்கள் தங்கள் வேலைகளை செய்ய தேவன் கிருபை பாராட்டி ஆண்டவரே இந்த தேர்தலை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து கொடுக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எப்பொழுதும் ஞானமாக செயல்பட ஆண்டவரே ஞானம் நிறைந்த ஆலோசகர்களால் சூழ்ந்திருக்கவும் ஆண்டவரே அப்பா சமயத்திற்கேற்ற ஞானத்தை இவர்கள் பெற்று ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று ஆண்டவரே நேர்த்தியாய் செயல்படவும் தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. மக்கள் நலனை மனதிலே கொண்டு எந்தவித பொருட்களுக்கோ பரிதானங்களுக்கோ தன்னுடைய இடத்தை இருதயத்தை கொடுத்து விடாமல் ஆண்டவரே அப்பா தன்னுடைய இருதயத்தை காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்கப்பா. உம்முடைய நாமம் இவர்கள் வாழ்க்கையில் மகிமைப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அப்பா, இந்த தொகுதியில் குடிநீர் வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், மருத்துவ வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், சுகாதார வசதிகள் மேம்படுத்தப்படட்டும். ஆண்டவரே, திரளான ஜனங்கள் ஆண்டவரே உம்மை அறிந்து கொள்ள வழிவாசல்கள் திறக்கப்படட்டும். ஆண்டவரே, ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா சாட்சியாய் ஜீவிக்க தேவையான பலன் அருளப்படட்டும். உம்முடைய கரத்தில் கொடுக்கிறப்பா மகிமையான சாட்சிகளை கர்த்தர் நீர் எழுப்புகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். திரளான ஜனங்கள் ஆண்டவரே அப்பா சியோனுக்கு வந்து அடைகிறதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். அப்பா, கரத்தில் கொடுக்கிறோம், துதிக்க மகிமை செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயங்களை சுதந்தரிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.